Karthik Deepa serial April 13ஆம் தேதி எபிசோடுக்கான ஒரு ப்ரொமோ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் அடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்ன நடக்குதுன்னா, நம்ம அபிராமி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், இந்த வீட்டில் பிரச்சனை நடக்கிறதுக்கு முழு காரணமே இந்த சொத்து தான். சொத்தை ஆளாளுக்கு பிரித்து கொடுத்துட்டேன்னா வீட்டில் எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல அப்படிங்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அம்மா இப்போதைக்கு நீங்கள் சொத்து எதுவும் பிரிக்க வேணாம். இது மாதிரி நீங்கள் தானே சொன்னீங்க சொத்தை பிரித்தா குடும்பம் பிரிஞ்சு போயிடும் அப்படின்னு, அதனால நீங்கள் எந்த சொத்தையும் பிரிக்க வேணாம் அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, கார்த்தி இங்கே பாருப்பா, நான் சொத்தை பிரிக்காமல் இருந்ததுனால தான் வீட்டில் இவ்வளோ பிரச்சனை வந்துச்சு. நான் தெரிஞ்சே பிரச்சனையை வளர்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. நான் வந்து சொத்தை பிரிச்சிட்றேன், ஆளாளுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையுமே நான் ஏற்கனவே பிளான் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வக்கீல் வந்துடுவார் அப்படின்னு. அப்போ ஆனந்த் யோசிக்கிறாரு, அப்பாடா இப்பயாவது அம்மா ஒரு முடிவுக்கு வந்தாங்களே அப்படின்னு. அப்போ ரியா வந்து ஆனந்தை தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ ரியா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, இந்த வீட்டோட மூத்த மகன் நீங்கள், அதனால உங்களுக்கு நிறைய சொத்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால நீங்கள் கேட்டு வாங்குங்க அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் சொல்கிறாரு, எங்கள் அம்மா கண்டிப்பாக நியாயமாக தான் பிரிப்பாங்க அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்கிறாங்க, என்னங்க வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பிக்கிட்டு இருக்காதீங்க. இப்போ வேற கார்த்தி உங்கள் அம்மாவோட உயிரை வேற காப்பாத்திருக்காரு. அப்படி இருக்கையில கண்டிப்பாக அபிராமி உங்க கடைசி பையன் கார்த்திக்கு தான் சொத்து நிறைய எழுதி கொடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் சொல்றாரு, நான் பாத்துக்கிறேன் ரியா அப்படின்னு. அப்புறமா ஐஸ்வர்யா அருணை தனியா கூட்டிட்டு போறாங்க. அப்ப அருண் சொல்றாரு, என்ன வேணும் உனக்கு அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்றாங்க, என்னங்க உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாத்தையும் கேட்டு வாங்குங்க. இந்த வீட்டை நம்ம பேருக்கு எழுத சொல்லுங்க, காஸ்மெட்டிக்ஸ் கம்பெனியையும் நம்ம பேருக்கு எழுத சொல்லுங்க அப்படின்னு. அதுக்கு அந்த அருண் சொல்றாரு, அப்பையிலேருந்து காஸ்மெட்டிக் கம்பெனிக்கு அதிகமாக உழைச்சது கார்த்தி மட்டும்தான் அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா கேட்குறாங்க, இப்படியே முட்டாளா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல போறாங்க. அப்புறமா தீபா கார்த்திகிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க, சொத்து எதையும் பிரிக்க வேணாம்னு அத்தைக்கிட்ட சொல்லுங்க, எனக்கு எந்தவித ஆசையும் இல்லை அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்றாரு, தீபா எனக்கும் அதே தான், எனக்கு அப்பா அம்மா மட்டும் இருந்தா போதும் அப்படின்னு. அப்ப வக்கீல் வீட்டுக்கு வராங்க. வக்கீல் வீட்டுக்கு வந்ததோட நேராக அபிராமியை பார்த்து, மேடம் திடீர்னு எங்களை வந்து கூப்பிட்டுருக்கீங்க, என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, வீட்டில் உள்ள ஒரு சில சொத்துக்களை பிரிக்க போகிறோம், அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டோம் அப்படின்னு. அதுக்கு வக்கீல் சொல்கிறாரு, மேடம் நீங்கள் முன்னாடியே எல்லாத்தையுமே வந்து பிரித்து வச்சிட்டீங்களே அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஆனந்த் ஷாக் ஆகுறாரு. ஆனந்த் சொல்கிறாரு, அம்மா எனக்கு என்ன வேணுமோ அதை நான் கேட்டு தான் வாங்குவேன், நீங்களா எனக்கு பிரித்து வைக்கக்கூடாது அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, இங்கே பாருக்கா ஆனந்த், இது எல்லாமே கார்த்தியோட உழைப்பில் வந்த சொத்து. கார்த்தி தான் காஸ்மெட்டிக் கம்பெனியை அப்பையிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். நீங்கள் எல்லாருமே அந்த கம்பெனியை பார்க்க போகிறேன், இந்த கம்பெனியை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒவ்வொரு இடத்துக்கு போனீங்க, அதனால இந்த காஸ்மெட்டிக் கம்பெனியோட உரிமை கார்த்திக்கு மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா டென்ஷன் ஆகுறாங்க. அப்போ இந்த வீட்டையாவது எங்களுக்கு எழுதி வைப்பீங்களா அப்படின்னு. அப்போ ஆனந்த் கேட்குறாரு, வீட்டை எப்படி ஐஸ்வர்யா உன் பேருக்கு எழுதி வைக்க முடியும்? வீடு எங்களுக்கு தான், ஏன்னா நான் தான் மூத்த மகன் அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, மூத்த மகனாக இருந்தாலும் நீங்கள் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு வந்து தப்பு பண்ணியிருக்கீங்க, அதனால கண்டிப்பாக அத்தை உங்களுக்கு அந்த வீட்டை எழுதி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, இந்த வீடு யாருக்குமே கிடையாது, நான் இதை அனாதை ஆசிரமத்துக்கு எழுதி வைக்க போகிறேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா ஷாக் ஆகுறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அம்மா நம்மளுக்கு எந்த சொத்து வேணாம், எல்லாத்தையும் அவங்கள்ட்டயே கொடுங்க, நம்ம போயிடுவோம், என்னுடைய ஆடியோ கம்பெனி மட்டும் போதும் அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, கார்த்தி நீயே எனக்கு மிகப்பெரிய சொத்துப்பா, எனக்கு நீ மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்புறதுக்காக எந்திரிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு நம்ம தீபா ஷாக் ஆகுறாங்க, என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு.